கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய jathagam களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதத்தில் நான்கு முக்கியமான டேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் தேதி புதன் வக்ரகதியில் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையும். ஃபஸ்ட்டு வக்கரமாகிறது, அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகும். பதினேழாம் தேதி ஆவணி மாதம் ஆரம்பிக்கப்படுது. சூரியன் தன்னுடைய வீட்டில் Simmam த்தில் ஜம்முன்னு உட்கார போகிறார். அதனால் சூப்பர்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா Kumbham த்தில் சனி வக்கரம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது சூப்பர்னு சொல்ல முடியாது. ஏன்னா லக்னத்தில் சூரியன், ஏழாம் இடத்தில் சனிங்கிறது போர் அப்படின்னு சொன்னோம். ஸோ அது பொதுவாகவே கொஞ்சம் சங்கடங்கள் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி அடைஞ்சு Simmam திலிருந்து Kanni க்கு செல்கிறார். Kanni யில் கேதுவை அடைவார். அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் Rishabham திலிருந்து mithunam த்துக்கு செல்கிறார். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாலு முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கின்றது. ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பேசி எப்படி எப்படி நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நூறு சதவீதம் ப்ரமோஷன் கேரண்டீடு. லாபஸ்தானத்தில் சூரியன் உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், கவர்மெண்ட்டு, மூத்த பையன் மூலிமா லாபங்கள் கொடுக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரமோஷன் கொடுக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் கேது சேர்ந்துருக்காருன்னா கண்டிப்பாக வாழ்க்கை துணை சந்தோஷமாக இருக்க முடியும். ஃபேமிலிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்க முடியும். பலவிதமான வேதனைகள் நிவர்த்தி ஆகும். ஆனால் கடன் தொல்லைகள் அதிகமாகும். நிறைய செலவு பண்ணுவீங்க அப்படி கூட சொல்லலாம். எட்டாம் இடத்துல குரு உட்காந்துருக்காரு. ஹார்ட் பார்த்துக்கணும். கேஸ் ட்ரபிள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து உட்கார போகிறாரு, which is very very positive. புதன் வீட்டில் செவ்வாய்ங்கிறது பகை அப்படின்னு சொன்னாலும் பட் ஸ்டில் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். விரைந்த பிரயாணம் ஒன்று நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்.
ஐந்தாம் இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. ஸோ பேசிக்கலாக ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய மூத்தவங்க யாராவது உடல்நிலைகள் பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. Thulam ராசி நண்பர்களுக்கு லக்னாதிபதி போய் பன்னிரெண்டாம் இடத்துல கேது ஓட உட்காந்துருக்காரு. ஒரு மாதிரி விரக்தி மனப்பான்மை சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் லாபஸ்தானத்தில் சூரியன் உட்காந்துருக்கறனால சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தியாகுங்கிறது வேத ஜோதிஷத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு ரோல். அதனால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கட்டும். ஸோ சந்தோஷம்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிதம்பரம் நடராஜன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலி அத்தனை பேருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லா பண்டிகைகளுக்கும் இனிய வாழ்த்துக்கள் கூறி சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.